ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா மாதுளை. இந்த சின்ன சின்ன விதைகளுக்குள்ள இவ்வளோ பெரிய சக்தியா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ நன்மைகள் ஒளிஞ்சிருக்கிற பொருள் தாங்க இந்த மாதுளை. நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தா, ரத்த குறைவா இருந்தா, இதய பிரச்சனை இருக்கிறவங்க, சர்க்கரை, பிபி, அதிக சோர்வு, முகத்துல மங்கல், இது எல்லாத்துக்குமே ஒரு காமன் சொல்யூஷன் தான் அது இந்த மாதுளைன்னு சொல்லலாங்க. ஆனா மாதுளை எல்லாருக்குமே நல்லதா? அதிகமா சாப்பிட்டா என்ன ஆகும்? மாதுளை ஜூஸ், விதை, தோல் எது நமக்கு எது நல்லது? இது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாதுளை அப்படின்னா என்ன? மாதுளைனா வெயில்ல தடிச்ச தோல் இருக்குங்க. உள்ள சின்ன சின்ன செம்மணிகள் விதைகள் மாதிரி இருக்கும். இந்த விதைகளுக்குள்ளதான் வைட்டமின், மினரல், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இந்த மாதுளை தான் ஒரு பொருள் பல பயன் அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணமா இருக்கும். உணவுல இந்த மாதுளையும் ஒண்ணுன்னு சொல்லலாம். இதுல இருக்கிற ஊட்டச்சத்துக்கள், அதோட தன்மைகள், இது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு ஒரு நாள்ல சொல்லி முடிக்க முடியாதுங்க. அதிக உப்பும் லேசான புளிப்பும் கொண்ட மாதுளை பழத்தை விரும்பாதவங்க யாருமே இல்லைங்க. அடர்த்தியான தோலுக்கு உள்ள இருக்கிற சிவப்பு நிற முத்துக்கள் அடக்கி இருக்கிற இந்த மாதுளைய அப்படியே சாப்பிடலாம். சாலட்ல சேர்க்கலாம், பழசாராவும் குடிக்கலாம். செப்டம்பர்ல இருந்து நவம்பர் வரை இது அதிகமா கிடைக்கும் அப்படின்னாலுமே ஆண்டு முழுசு கிடைக்கக்கூடிய பழங்கள்ல இதுவும் ஒண்ணுன்னு சொல்லலாம். இதுல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு தெரியுமா? சரியான அளவுல மாதுளையில இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் என்ன தெரியுமா? கலோரி எழுநூத்தி முப்பத்தி நான்கு, புரதம் நான்கு புள்ளி ஏழு கிராம், கொழுப்பு மூன்று புள்ளி மூன்று கிராம், கார்போஹைட்ரேட்டுகள் ஐம்பத்தி ரெண்டு கிராம், நார்ச்சத்து பதினொன்று புள்ளி மூன்று கிராம், வைட்டமின் சி தினசரி தேவையான அளவுல முப்பத்தி ரெண்டு சதவீதத்தை கொடுக்குது, போலேட் இருபத்தி ஏழு சதவீதத்தை கொடுக்குது, மெக்னீசியம் எட்டு சதவீதத்தை கொடுக்குது, பாஸ்பரஸ் எட்டு சதவீதத்தை கொடுக்குது, பொட்டாசியம் பதிமூன்று சதவீதத்தை கொடுக்குது. மாதுளையில கலோரிகள் மற்றும் கொழுப்பு குறைவா இருக்குங்க. ஆனா இதுல இருக்கிற நார்ச்சத்துக்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் ரொம்பவே அதிகம். மாதுளையை அப்படியே எடுத்துக்கொண்டா இந்த ஊட்டச்சத்துக்களை நம்மளால பெற முடியும். ஆனா பழசாரக்கி எடுக்கும்போது இதுல நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் சி இருக்காதுங்க. இந்த மாதுளையை சாப்பிட்டா நாள்பட்ட அழற்சியை தடுக்குமா அப்படின்னு சிலருக்கு டவுட் வரலாம். இதய நோய், டைப் டூ நீரிழிவு போன்ற நோய், புற்றுநோய் போன்ற நாள்பட்ட உடல்நல நிலைமைகளை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. மாதுளை இந்த நாட்பட்ட தொடர்புடைய வீக்கத்தை தடுக்க செய்யுது. மாதுளையில இருக்கிற புனிகலஞ்சின்ஸ் அப்படின்ற சேர்மங்கள் ஆக்சிஜனேற்றம் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதா சொல்லப்பட்டிருக்கு. இது குறித்து கூடுதல் ஆராய்ச்சி தேவைப்பட்டாலுமே மாதுளை சாறு எடுத்துக்கொள்றது அழற்சியில சில குறைபாடுகளை கட்டுப்படுத்தும் அப்படின்னு ஆராய்ச்சி ஒன்று தெரிவிச்சிருக்கு. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் இந்த மாதுளையில இருக்கா அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். கண்டிப்பா இருக்குங்க. மாதுளையில இருக்கிற சேர்மங்கள் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதா ஆராய்ச்சி ஒன்று கண்டறிஞ்சிருக்கு. விலங்கு மீது கொண்டுள்ள ஆராய்ச்சி ஒன்றுல இது கல்லீரல் ஆரம்ப கட்ட வளர்ச்சியை மெதுவாக்க செய்வதா கண்டறியப்பட்டிருக்கு. மேலும் பழங்கால ஆராய்ச்சி ஒன்று மாதுளை சாறு புரோஸ்டேட் புற்றுநோய்க்கு பயனளிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. கிட்னி ஆரோக்கியத்துக்கு உதவும் பழம்னு சொல்லலாம். மாதுளை சிறுநீரக உறுப்பை மேம்படுத்துது. இது சிறுநீரகத்துல கற்கள் உருவாவதை தடுப்பதாகவும் சோதனை குழாய் மற்றும் கணித ஆய்வுகள்ல கண்டறியப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நம்பகமான ஆய்வு ஒன்றில் மாதுளை சாறு சிறுநீரக கற்கள் மீது மீண்டும் மீண்டும் உள்ளவங்கள்ல கல் உருவாகும் தூண்டுதலை தடுப்பதா கண்டறிஞ்சிருக்காங்க. விலங்கு ஆய்வு ஒன்று மாதுளை சாறு ரத்தத்துல உள்ள ஆக்சலேட்டை கால்சியம் மற்றும் பாஸ்பேட்டுகளின் செறிவை கட்டுப்படுத்ததாகவும் கூறப்படுது. இது சிறுநீரக கற்கள் உண்டு செய்ய காரணமாக கூடியவைன்னு சொல்லப்படுது. மூளைக்கு நன்மை செய்யும் மாதுளைன்னு சொல்லலாங்க. மாதுளையில இருக்கிற எலாஜிடெனன்ஸ் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடல்ல ஏற்படுற அழற்சியை குறைக்குது. ஆக்சிஜனேற்ற சேதத்தை குறைக்கிறதன் மூலம் மூளை செல்களோட ஆரோக்கியத்தை அதிகரிப்பதன் மூலம் இது அல்சைமர் மற்றும் பார்க்கின்சன் நோயிலிருந்து பாதுகாக்குது. இதுக்கு எலாஜிடைன்ஸ் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உதவும் அப்படின்னு நம்பகமான ஆய்வுல தெரியப்பட்டிருக்குங்க. மேலும் இந்த எலாஜிடைன்ஸ் குடல்ல யூரோலித்தின் ஏ என்னும் சேர்மத்தை உருவாக்குறதால மூளையில உண்டாகிற அழற்சியை இது குறைக்கவும் சொல்லப்படுது. இது குறித்து இன்னும் கூடுதல் ஆராய்ச்சி தேவைதாங்கப்படுது. மாதுளை சாப்பிட்டா ஜீரண கோளாறு தடுக்கப்படுது. மாதுளை சாப்பிட்றது குடல் நுண்ணுயிரின் ஆரோக்கியத்தை அதிகரிக்குதுங்க. சோதனை குழாய் ஆராய்ச்சியில நம்பகமான ஆராய்ச்சியின்படி மாதுளை குடல் பாக்டீரியாக்களின் அளவை அதிகரிக்குது. இது ப்ரீபயோட்டிக் அப்படின்ற நன்மையான பாக்டீரியா ஆகும். இது குடல்ல எரிபொருளா செயல்பட்டு ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிரியை ஆதரிக்க செய்துங்க. நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிற இது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த செய்யுது. இந்த மாதுளை இதய ஆரோக்கியத்துக்கு நன்மை செய்யுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆமா. மாதுளையில இருக்கிற பாலிஃபினாலிக் கலவைகள் இதய ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்குது. இதய நோயால பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதுளையை சாப்பிட்றதால மார்பு வலியின் அதிர்வெண் மற்றும் தீவிரத்தை குறைச்சுது அப்படின்னு நம்பகமான ஆய்வு ஒன்றுல தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. இது இதய ஆரோக்கியத்துல எப்பவுமே ஒரு பாதுகாப்பு விளைவை உண்டு செய்யும்னு சொல்லப்படுது. மாதுளையில நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சிருக்கு. மாதுளைய விதையோடு சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது இது பல அத்தியாவசிய வைட்டமின்களின் சிறந்த ஆதாரமா மாறுதுங்க. குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் அப்படியே சாப்பிட கொடுக்கலாம். சாரா கொடுக்கும்போது சர்க்கரை சேர்க்காம கொடுக்கறது நல்லதுங்க. உயர் ரத்த அழுத்த சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுற மருந்துகள் மாதுளையோட தொடர்பு கொள்ளலாம். அதனால மருத்துவரோட அறிவுரையோட எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வாமை ஒன்று செய்யாது அப்படின்னாலுமே தாவர ஒவ்வாமை இருக்கிறவங்க படை நோய் அப்படி இல்லைன்னா மூச்சு திணறல் வருதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம். கல்லீரல்ல உயர் கொழுப்புக்கு எடுக்கும் மருந்துகள் ரத்தத்தை மெல்லுக்குங்க. மருந்துகள் எடுக்கிறவங்க மருத்துவரோட அறிவுரையோட எடுத்துக்கொள்றது நல்லது. இந்த மாதுளையை நம்ம ரெகுலரா சாப்பிட்றதால vitamin C, vitamin K, folate, potassium, iron, fibre இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை நமக்கு கொடுக்குது. பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸான புலிகனாஞ்சின், பாலிஃபெனால்ஸ் இது எல்லாமே இதுல இருக்குங்க. இதனாலதான் இந்த மாதுளையை சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்றாங்க. ரத்தத்தை அதிகரிக்க உதவியா இருக்குங்க. மாதுளைனாலே முதல்ல நினைவுக்கு வர்றது ரத்தம் அதிகரிப்பு தான். ஹீமோகுளோபின் குறைவா இருக்கிறது, அனிமியா, பெண்களுக்கு மாதவிடாய் சோர்வு, இது எல்லாத்துக்குமே இந்த மாதுளை ரொம்பவே நல்லது. தினமும் அரை கப் மாதுளை விதை சாப்பிட்டா ரத்தம் மெதுவா இன்க்ரீஸ் ஆகுங்க.
இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஹார்ட் பிளாக், கொலஸ்ட்ரால், பிபி இந்த மூணுக்கும் மாதுளை நல்ல மெடிசன் மாதிரின்னு சொல்லலாம். இந்த மாதுளை கெட்ட கொழுப்பை குறைக்குது, நல்ல கொழுப்பை அதிகரிக்குது, ரத்த நாளங்களை சுத்தம் செய்து. சர்க்கரை நோயாளிகளுக்கு மாதுளை சர்க்கரை இல்லாம இருந்தா ரொம்பவே நல்லதுங்க. சர்க்கரை இருக்கா அப்போ பழம் சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. மாதுளையை சரியான அளவுல சாப்பிட்டா சேஃப் தாங்க. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. சுகர் ஸ்பைக் ஆகாம கண்ட்ரோல் ஆகுது. ஆனா அளவு ரொம்பவே முக்கியம். அரை கப் மட்டும் போதுங்க. மூளை வளர்ச்சிக்கு இந்த மாதுளை ரொம்பவே உதவியா இருக்கு. ஞாபக சக்தி குறைவு, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இது எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்றதால கட்டுப்படுத்த முடியும். பிரெயின் செல்ஸை பாதுகாக்குது, மெமரியை ஷார்ப்பா மாத்துது. மாணவர்கள், வேலைக்கு போறவங்க, ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க கண்டிப்பா சாப்பிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. குழந்தைகளுக்கு சளி, காய்ச்சல் போன்றவை அடிக்கடி வராம இது தடுக்குது. உடல் வளர்ச்சி, ரத்த குறைவு, சாப்பிடாம அடம்பிடிக்கிற குழந்தைங்க இவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். இந்த மாதுளை சாப்பிட்டா பசியை தூண்டுது, உடல் பலத்தை தருது. ஒரு வயசுக்கு மேல கண்டிப்பா கொடுக்கணுங்க. பெண்களுக்கு P C O S, irregular periods, hormonal imbalance இது எல்லாத்துக்குமே இந்த மாதுளை ஒரு சிறந்த உணவா இருக்குன்னு சொல்லலாம். ஹார்மோன் பேலன்ஸையே உதவுது. மாதவிடாய் வலியை குறைக்குதுங்க. கர்ப்பிணி பெண்கள் பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்காக கண்டிப்பா சாப்பிடலாம். அனிமியாவை ப்ரிவென்ட் பண்ணுது. மருத்துவர் அனுமதியோட கொஞ்ச அளவு சாப்பிட்றது நல்லதுங்க. தோல் அழகுக்கு நன்மை பயக்குது. முகத்தை பளபளப்பாக்குது, விரிங்கிள்ஸை போக்குது, பிம்பிள்ஸை கட்டுப்படுத்துது. மாதுளை ஸ்கின்னோட ஏஜிங் ஸ்லோவை பண்ணுதுங்க. நேச்சுரல் க்ளோவை தருது. முடி வளர்ச்சிக்கு ஹேர் ஃபாலை குறைக்குது, டேண்ட்ரஃபை போக்குது. மாதுளை ஸ்கேல்புக்கு பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. ஹேர் ரூட்ஸை ஸ்ட்ராங்காக்க உதவியா இருக்குங்க. இந்த மாதுளையை சாப்பிட சரியான முறை என்ன தெரியுமா? காலையில வெறும் வயிற்றுல, அப்படின்னா மாலையில நாலுல இருந்து ஆறு மணிக்குள்ள சாப்பிட்றது நல்லது. ஜூஸ் குடிக்கிறதுக்கு பதிலாக விதையா சாப்பிட்றது பெஸ்ட்டுங்க. இந்த மாதுளையை அதிகமா சாப்பிடக்கூடாது. வயிற்று வலி, கேஸ், டைரியா போன்றவை ஏற்படலாம். அலர்ஜி இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். லோ பிபி இருக்கிறவங்க அதிகமா சாப்பிடக்கூடாதுங்க. கிட்னி ஸ்டோன் ஹிஸ்டரி இருக்கிறவங்க டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு சாப்பிட்றது நல்லது. தினமும் சாப்பிட தேவையில்ல. வாரத்துல மூணுல இருந்து நாலு நாள் போதுமானது. குழந்தைங்க, பெண்கள், முதியோர்கள் எல்லாருக்குமே நல்லது. ஆனா அளவு தான் முக்கியம். மாதுளைன்னா மருந்து கிடையாது. ஆனா மருந்து மாதிரி வேலை செய்யற ஒரு பழம். சரியான அளவுல, சரியான நேரத்துல, சரியான முறையில சாப்பிட்டா உடம்புக்கு ஒரு கோல்டு மாதிரி பயன் தருங்க. உங்கள எத்தனை பேர் இந்த மாதுளைய என்ன மாதிரி சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.